அத்தியாயம் 134. நீலமழை மற்றும் ஒளியின் மலர். ஹான் கியான் முகத்தில் கசப்பு தோய்ந்து, ஐயோ, நான் லாங் ஹவோசெனுக்கு தயார் செய்த உபகரணங்கள் இப்போ எடுக்கவே வெட்கமா இருக்கு என்று புலம்பினார். யாங் ஹவோஹன் அவரை ஆழமாக பார்த்து, நீயே சொன்ன விளக்கத்தை ஏன் மறந்துட்டே? அவனை அதிகமா செல்லமாக்க கூடாது. அவன் தன் சொந்த முயற்சியால் முன்னேறினால்தான் நம்மை மிஞ்ச முடியும். சரி, ஜின்யுவிடமிருந்து ஏதாவது செய்தி வந்ததா என்று கேட்டார். ஹான் கியான் பெருமூச்சு விட்டு, இன்னும் ஒன்னும் இல்லை. அவர் ஆனனுடனான சண்டையில் அவனை கடுமையாக காயப்படுத்தினார், ஆனா அதுக்கு பிறகு எங்கே போனார்னு தெரியலை என்று தலையை ஆட்டினார். யாங் ஹவோஹன் தலையசைத்து, இந்த விஷயத்தை நம் கோவிலில் ரொம்ப ரகசியமா வைக்கச் சொல்லு. குறிப்பாக ஹவோசெனுக்கு இது தெரியக்கூடாது. அவன் மனநிலை பாதிக்கப்படக்கூடாது. ஜிங்யு எனக்கு எழுதிய கடிதத்தில், ஆனனுடனான சண்டைக்குப் பிறகு அவரால் திரும்ப முடியலைனா, ஹவோசென் ஏழாவது படியை அடையும் வரை இதை அவனிடம் சொல்லக்கூடாதுன்னு குறிப்பிட்டிருக்கார் என்றார். ஹான் கியான் மீண்டும் பெருமூச்சு விட்டு, எனக்கு இன்னும் புரியலை. ஏன் ஹால் மாஸ்டர் லாங் அந்த ஏழாவது டீமான் கடவுளை எதிர்க்கணும்னு பிடிவாதமா இருந்தார்? அந்த சவாலை ஏத்துக்காம இருந்திருக்கலாமே என்றார். யாங் ஹவோஹன் தலையை ஆட்டி, இல்லை, அவர் போகத்தான் வேண்டும். அது அவரோட கடமை. ஒரு நாள் நீயும் ஒன்பதாவது படிக்கு வந்தா இந்த கடமை என்னன்னு புரிஞ்சுக்குவே. ஆனனின் காயங்களைப் பற்றி தொடர்ந்து விசாரிக்கச் சொல்லு என்றார். சரி என்று ஹான் கியான் ஒப்புக்கொண்டார். யாங் ஹவோஹன் மனதுக்குள் நினைத்தார், ஜிங்யு, ஏன் உன் கடிதத்தில் ஹவோசென் ஒளியின் வாரிசுன்னு சொல்லலை? எங்களுக்கு ஆச்சரியமா கொடுக்கணும்னு நினைச்சியா? கவலைப்படாதே, நீ எந்த நிலையில் இருந்தாலும் உன் மகனை நான் பாதுகாப்பேன். ஒளியின் வாரிசாக அவன் உன்னை மிஞ்சி முதல் தெய்வீக சிம்மாசனத்தில் கூட அமரலாம். பொன்னிறத்தில் நீலம் கலந்த ஒளியில் குளித்தபடி லாங் ஹவோசென் ஒரு மயக்கமான நிலைக்கு சென்றான். ஏதோ ஒரு உணர்வு அவன் உடலை கடந்து செல்வதை மங்கலாக உணர்ந்தான். அது வெதுவெதுப்பான நீரில் மூழ்கிய உணர்வு போல இருந்தது, ஆனால் அதை விவரிக்க அவனால் முடியவில்லை. நீண்ட நேரம் கழித்து ஹவோசென் மெல்ல மெல்ல தெளிந்தான். ஆச்சரியமாக அவன் கிளிங் பள்ளத்தாக்கின் துர்ம்பு நுழைவாயிலில் நின்றிருப்பதைக் கண்டான். முன்னால் முன்பு பார்த்த பொன்னிற மூடுபனி இருந்தது. என்ன என்று ஆச்சரியமாக தன் வலது கையை பார்த்தான். அவன் கை வெறுமையாக இருந்தது, ஆனால் கை உயர்த்தப்பட்டு ஏதோ ஒரு பொருளை பிடித்திருப்பது போல இருந்தது. என் வாள் எங்கே? என் நீல மழை, ஒளியின் மலர் என்று கவலையாக சுற்றும் முற்றும் பார்த்தான். வாளை கண்டுபிடிக்க முடியவில்லை, ஆனால் யாங் ஹவோஹனை பார்த்தான். அவர் புன்னகையுடன், தேட வேண்டாம், அது உன் உடலுக்குள் இருக்கு என்றார்.
என் உடலுக்குள் என்று ஹவோசன் ஆச்சரியமாக யாங் ஹவோஹனை பார்த்தான். தாத்தா யாங், என்ன நடக்குது என்று கேட்டான். யாங் ஹவோஹன் சிரித்து, இந்த வாள் ஒரு மாய வாள். நீ முதல் சுற்றில் சிறப்பாக செயல்பட்டதால் நாங்கள் நைட் கோவில் உன்னை இதன் சோதனைக்கு உட்படுத்த முடிவு செய்தோம். நீ அதில் வெற்றி பெற்றுட்டே. இப்போ இது உன்னோடது என்றார். ஹவோசன் குழப்பமாக, அது என் உடலுக்குள்ள இருக்குன்னு சொன்னீங்களே, அது என்ன என்று கேட்டான். யாங் ஹவோஹன் புன்னகையுடன், பொறு, நீலமழை, ஒளியின் மலர் பற்றி நான் தெரிந்ததை சொல்றேன் என்றார். இந்த வாளின் சக்தி என்னன்னு எனக்கும் தெரியாது. இது உருவாக்கப்பட்ட நாளிலிருந்து யாரும் இதை பயன்படுத்தலை. ஆனா நம் கோவில்களின் ஆராய்ச்சியில் இது ஒரு ஆன்மீக ஆயுதம்னு உறுதியாகச் சொல்ல முடியும். ஆன்மீக ஆயுதமா? அதென்ன என்று ஹவோசன் ஆச்சரியமாக கேட்டான். யாங் ஹவோஹன் விளக்கினார், ஆன்மீக ஆயுதங்கள் உன் ஆன்மாவுடன் பேசக்கூடியவை. நீ இதன் சோதனையை வெற்றிகரமாக முடிச்சுட்டே. உன்னை சோதித்தது இந்த வாளின் ஆன்மாவே. இந்த ஆயுதத்துக்கு உண்மையான புத்தி இல்லைன்னாலும் உணர்வு இருக்கு. இந்த வாள் உன்னோடு வளரும், உன் உடலுக்குள் உறைந்து உன் ஆன்மீக சக்தியை வளர்க்கும். இப்போ உன் உடலுக்குள் பாரு, அதை கண்டுபிடிக்கலாம். ஹவோசன் உடனே கண்களை மூடி தன் உடலுக்குள் கவனத்தை செலுத்தினான். எல்லாம் சரியாக இருந்தது. ஆனால் ஒரு ஆச்சரியமான மாற்றத்தை கண்டான். அவன் ஆன்மீக சக்தி முன்பு குறைந்திருந்தது, இப்போது மீண்டும் நிரம்பி வந்தது. அவன் புனித ஆன்மீக அடுப்பில் ஒரு சிறிய வாள் மிதந்தது. அது நீலமழை, ஒளியின் மலர் இல்லையா? பொன்னிறமும் நீலமும் கலந்து ஒளிர, அது அவன் திரவ ஆன்மீக சக்தியில் மூழ்கி அவனுக்கு சக்தியை அளித்தது. அந்த ஒளி மென்மையாக அவன் உடலில் பரவி ஒரு வெதுவெதுப்பான உணர்வை அளித்தது. உயிரினங்களுக்கு ஒளியும் தண்ணீரும் முக்கியம். தாவரங்களுக்கு இவை மட்டுமே போதும். மனிதர்களுக்கு இன்னும் அதிகம் தேவை. ஆனால் ஒளியும் தண்ணீரும் இன்றியமையாதவை. இந்த வாள் உன் உடலின் வெளிப்புற ஆன்மீக சக்தியை வளர்க்கும். ஆனா இது மெல்ல மெல்ல நடக்கும், ஒரே நாளில் பலன் தெரியாது என்று யாங் ஹவோஹன் விளக்கினார். ஹவோசன் கண்களை திறந்து தன் வலது கையை மெதுவாக உயர்த்தினான். அவன் மனம் புனித ஆன்மீக அடுப்பில் இருந்த சிறு வாளுடன் இணைந்தது. ஒரு எண்ணத்தில் ஒரு ஒளி மின்ன டிராகன் வடிவிலான வாளின் கைப்பிடி தோன்றியது. பொன்னிற வாள் இரண்டு பிளேடுகளாக பிரிந்து டிராகனின் வாய் முழங்குவது போல ஒளிர்ந்தது. அந்த வாளை பிடித்தபோது ஹவோசனுக்கு அது தன் உடலின் ஒரு பகுதி போல உணர்ந்தது. வாள் ஏதோ சொல்ல முயல்வது போல ஒரு ஆழமான உணர்வு தோன்றியது. யாங் ஹவோஹன் புன்னகைத்து, வீட்டுக்கு போ. இந்த வாளை பயன்படுத்த பழகிக்கோ. நாளை முதல் 16 பேர் போட்டி தொடங்குது. இந்த தாத்தா உனக்கு வாழ்த்து சொல்றேன். நல்லா செய் என்றார். நாளையா என்று ஹவோசன் ஆச்சரியமாக கேட்டான். குழு போட்டிக்கு பிறகு 2 நாள் ஓய்வு இல்லையா?
யாங் ஹவோஹன் சிரித்து, பையா, நீ இங்க 3 நாள் இருந்துட்டே. ஆன்மீக ஆயுதத்தோட இணையறது அவ்வளவு சுலபமா? 3 நாளில் இதை முடிச்சது ஆச்சரியமான விஷயம். உன் ஆசிரியருக்கு நாங்க தகவல் சொல்லியாச்சு, கவலைப்படாதே என்றார். 3 நாள் ஆகிவிட்டதா? ஆச்சரியமடைந்த ஹவோசென் யாங் ஹவோஹனிடம் விடைபெற்று மற்றொரு ஒளி வாசலில் நுழைந்தான். ஒரு ஒளி மின்ன அவன் ஒரு சுவரிலிருந்து வெளியே வந்தான். அவன் மீண்டும் அலையன்ஸ் பொக்கிஷ கிடங்கின் சிறிய மண்டபத்தில் இருந்தான். சுற்றிலும் யாரும் இல்லை. இந்த இடத்துக்கு பாதுகாவலர்கள் தேவையில்லை, ஏனெனில் அந்நியரால் உள்ளே வர முடியாது என்பதை ஹவோசென் புரிந்து கொண்டான். பொக்கிஷ கிடங்கை விட்டு வெளியேறியபோது முன்பு இருந்த முதியவர்கள் இல்லை. இரண்டு 40 வயது மதிக்கத்தக்க எளிமையான ஆடைகள் அணிந்த அமைதியான ஆண்கள் இருந்தனர். அவர்கள் ஹவோசனை பார்த்து புன்னகைத்தனர். இவர்கள் இவ்வளவு அமைதியாக இருக்க முடியுமா? ஹவோசன் அவர்களை உற்று பார்த்தபோது அவர்கள் ஆழமான பள்ளத்தாக்கு போல ஆழமாகவும் அமைதியாகவும் இருப்பதை உணர்ந்தான். புனித நகரத்தில் இவ்வளவு வலிமையானவர்கள் இருக்கிறார்கள். ஹவோசன் அவர்களுக்கு மரியாதையாக வணங்கி விரைவாக விடுதிக்கு திரும்பினான். மாஸ்டர் என்று ஹான் யூவின் குரல் ஒலித்தது. நீ இவ்வளவு நேரம் இங்கேயே காத்திருந்தியா என்று ஹவோசன் ஆச்சரியமாக கேட்டான். ஹான் யூ தலையசைத்து, நான் உன் காவல் நைட். எப்போதும் உன்னோடு இருக்க வேண்டியது என் கடமை என்றான். ஹவோசன் சிரித்து ஹான் யூவுடன் விடுதிக்கு திரும்பினான். விடுதியில் அவன் ஆசிரியரோ அக்காள் லீ ஜினோ எல்லோரும் பயிற்சியில் மூழ்கியிருந்தனர். ஹவோசன் கையேரை பற்றி லீ ஜின்னிடம் கேட்க விரும்பினான். ஆனால் அவள் பயிற்சியில் இருந்ததால் தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. வேறு வழியின்றி அவனும் தன் அறைக்கு திரும்பி நீல மழை ஒளியின் மலரை புரிந்து கொள்ள பயிற்சி செய்யத் தொடங்கினான். மறுநாள் காலை ஏ ஹுவா ஹவோசனின் கதவை தட்டினார். அவரை பார்த்ததும் ஹவோசன் ஆச்சரியமடைந்தான். ஏ ஹுவாவின் முகம் புத்துணர்ச்சியுடன் 10 வயது இளமையாக இருந்தது. ஆசிரியரே, நீங்கள் என்று ஹவோசன் தயங்கினான். ஏ ஹுவா சிரித்து, நான் முன்னேறிட்டேன். 3000 ஆன்மீக சக்தி நிலையை தொட்டுட்டேன். இத்தனை வருஷமா பிறவி திறமை முக்கியமில்லைன்னு நானே என்னை நம்ப வச்சேன். ஆனா இப்போ திறமை எவ்வளவு முக்கியம்னு புரிஞ்சுது. இத்தனை வருஷ உழைப்பு இப்போ பலன் கொடுக்குது என்றார். ஹவோசென், உனக்கு நன்றி. இல்லை ஆசிரியரே, நான் தான் நன்றி சொல்லணும் என்று ஹவோசென் வெட்கப்பட்டான். ஏ ஹுவா சிரித்து, சரி, நம்ம இடையே இனி இவ்வளவு மரியாதை வேண்டாம். இது உன் பெரிய ஆசிரியரோட பரிசு. போட்டி முடிஞ்சதும் நான் புனித நகரத்துல உன் பெரிய ஆசிரியரோட பயிற்சி செய்ய இருக்கேன். நீ டீமான் வேட்டை குழுவுல சேர்ந்து புது அனுபவங்களை பெற இந்த உபகரணங்கள் உனக்கு உதவும் என்றார்.